ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து Valsala Panickar. இன்றைக்கி நம்ம நரசிம்ம ஜெயந்தியும் நரசிம்மர் வழிபாட்டு முறையும் நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு பவர்ஃபுல்லான நரசிம்மருடைய மந்திரத்தையும் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். நான் நரசிம்ம ஜெயந்தி என்னைக்கு வருது அப்படின்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருது. ஒரு வைக வைசாக சுக்லபக்ஷ சதுர்தசி அன்று மாலை பிரதோஷ வேலைன்னு சொல்கிறது இல்லையா, நாலரை டு ஆறு அதுதான் வந்து பிரதோஷ வேலை. அந்த டைமில் சுவாதி நட்சத்திரத்தில் தான் பகவான் வந்து பிரகலாதனை வந்து காக்கிறதுக்காகவும் நம்ம மக்கள் எல்லாத்தையும் காக்கிறதுக்காகவும் நரசிம்மர் வந்து அவதாரம் பண்ணினார். இந்த நரசிம்மர் அவதாரம், அதாவது ராம அவதாரமாக இருந்தாலும் சரி, ஒரு கிருஷ்ண அவதாரமாக இருந்தாலும் ஒரு தாயோடைய வயிற்றில் ஒரு கர்ப்பத்தில் உருவாகி வந்தார். இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். பட் ஆனால் பக்தர்கள் வந்து கலியுகத்தில் பக்தர்கள் வந்து நினைத்த மாத்திரத்திலேயே ஒரு கடவுள் வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னா கலியுகத்தில் அது கண் கண்டவர் யார் அப்படின்னா நரசிம்மர் மட்டும்தான். இந்த நரசிம்மருக்கு அவ்வளோ பக்தர்கள் மேல விருப்பம். நம்ம மனசார அவரை வந்து பிரார்த்தனை பண்ணணும்னா பிரார்த்தனை பண்ண அந்த நிமிஷமே நமக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. இது நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. கலியுக தெய்வம் அப்படின்னாலே நரசிம்மர் தாங்க. இந்த பிரகலாதன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூப்பிடும்போது இந்த தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்றோம் இல்லையா, அதாவது தாயோடைய கர்ப்பத்திலிருந்து வந்த டைம் ஆகும் அப்படின்னு தான் அந்த தூணை பிளந்துட்டு வந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நரசிம்மருக்கு நாளை என்ற சொல் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். இந்த நரசிம்மருடைய இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பக்தர்களுக்கு வேண்டின விஷயங்களை நியாயமான விஷயங்களை உடனே கொடுப்பார். அப்படி அதனாலதான் நரசிம்மர் அப்படின்னா இமீடியட்டான ரிசல்ட். இப்போ நரசிம்மருடைய மந்திரத்தை நான் சொல்றேன். அதை வந்து எப்படி வழிபாடு பண்ணணும்னா நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கும் நம்ம அதை வழிபாடு பண்ணலாம். பொதுவாகவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, இல்லை மெயினாக வந்து ரொம்ப யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி எனக்கு வெளியில வர்றதுன்னு தெரியல, இதுக்கு வந்து வழியே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கும்பிடக்கூடிய வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் யாரு அப்படின்னா நரசிம்மர் தான். அந்த நரசிம்மரை வணங்குறதுக்கு எந்த டைம் கரெக்டான டைம்னா பிரதோஷ வேலை. ஏன்னா அவர் வந்து அவதரிச்ச அது வந்து பிரதோஷ வேலை தான். நாலரை டு ஆறு சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி பிரதோஷ வேலைன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோவோ அல்லது வந்து யோக நரசிம்மர் ஃபோட்டோ இருந்தாலும் நீங்கள் அந்த ஃபோட்டோவை வச்சு அவருக்கு பிரசாதமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பானகம் தான் கொடுக்கணும். இந்த பானகம் வந்து என்னன்னா புளி அப்படிங்கிறதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது லெமன், லெமன் வாட்டர் ப்ளஸ் வந்து கல்கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரை, பனம் பனங்கற்கண்டு இதெல்லாம் போட்டு கலந்து ஒரு ஏலக்காய் போட்டு கலந்து அவருக்கு ரெண்டு துளசி இலைகளை அதில் போட்டு பிரசாதமாக படைக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ரொம்ப பக்தியோட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். நம்ம எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அந்த செயல் நிறைவேறாமல் இருக்கிறதுனால நமக்கு வந்து மன வருத்தம் நிறையா வரும். இந்த காரியம் வந்து ஏதாவது ஒரு காரியம் எடுத்து இது தடைப்பட்டுட்டே இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடியல இப்போ பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நரசிம்மரை நினச்சி நீங்கள் வணங்கினாலே போதுமானது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொன்னீங்கனாலே கரெக்டாக ஒரு, அதாவது நீங்கள் ஒரு டைம் வச்சுக்கோங்க, ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸு இல்லை வந்து ஒரு பதினஞ்சு நாள், இந்த மாதிரி மினிமம் இருபத்தொரு நாள் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நிறைவேறுங்க. எஸ்ப அவஜத் அபவத் பக்தஜன ஹார்த்திஹந்து பித்ருத்வம் அந்யேஷு அபிஷாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதாரதம் அந்யே லப்யம் லக்ஷ்மி நரசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இதை வந்து உங்களுக்கு நான் அந்த டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் எழுதி வச்சுட்டு கூட பார்த்து கூட சொல்லலாம், இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி இந்த மந்திரம் சொல்ல முடியலன்னா கூட நீங்கள் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் தம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம் இதை நீங்கள் சொல்லிட்டு வரலாம். உங்களுக்கு என்ன மந்திரம் ஈஸியாக இருக்கோ இந்த மந்திரத்தை நீங்கள் ஃபார்ட் அதாவது நூற்றி எட்டு டைம் சொல்லணும். மினிமம் டுவெண்ட்டி ஒரு டேஸாவது இதை சொல்லணும். அதாவது உங்களுடைய நியாயமான விஷயங்களை முன்னிறுத்தி அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சங்கல்பம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை பிஸ்னஸ் வந்து நல்லா வரணும், டெவலப் ஆகணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு முன்னிறுத்தி அதை நீங்கள் சங்கல்பம் பண்ணி மினிமம் இருபத்தி ஒரு நாளில் இந்த பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இந்த பிரார்த்தனையை வச்சுட்டு இது ஒரு நரசிம்மருக்காக நீங்கள் பெரிய விஷயங்கள் இல்லை, பானகம் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாயிறாரு. இரண்யகசுப வந்து இதானதுக்கப்புறம் அந்த குடலெல்லாம் பிச்சு அவருடைய அந்த இரண்யகசிபுவோடைய ரத்தம் வந்து அவர் ச அவர் உள்ளுக்குள்ளே போயிறதுனால அவரும் வந்து ஒரு அரக்கர் மாதிரி ஆக்ரோஷமாக இருந்தாங்களாம் நரசிம்மர். அப்போ வந்து தாயார் மகாலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பார்வையினாலையும் ப்ளஸ் அவங்க தான் ஃபஸ்ட்டு போய் கொண்டு போய் என்ன கொடுக்குறாங்க, பானகம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் சாந்தமானார். அதனால நரசிம்மருக்கு வந்து விருப்பமான ஒரு விஷயம் என்னென்னா பானகம். இந்த பானகத்தை வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக அவருக்கு படைச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. அதாவது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வழியே இல்லை, வேற வழியே இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் நீங்கள் நரசிம்மரை வணங்கலாம், இந்த மந்திரத்தை சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இதுக்கு பலன் இருக்குது. இதில் நிறைய பேர் இது வந்து என்னென்னா என்னுடைய அனுபவ பரிகாரம். கடன் பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தாலும் நரசிம்மரை நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் இருக்குது. கலியுகத்தில் வந்து நரசிம்மரை சரணாகதி அடைஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது தான் நடந்திருக்கு, இது வரைக்கும் நல்லது தான் நடந்திருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டவு கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.